Vedanthangal பறவைகள் சரணாலயம் அருகே செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலையால் நிலத்தடி நீர் மாசடைந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். செங்கல்பட்டு மாவட்டத்தில் புகழ்பெற்ற பகுதி என்றால் சட்டென்று நினைவுக்கு வருவது Vedanthangal பறவைகள் சரணாலயம்தான். Canada, Siberia, Bangladesh, Burma, Australia உள்ளிட்ட நாடுகளில் இருந்து பறவைகள் இந்த வேடந்தாங்கலுக்கு வருகின்றன. பருவநிலை மாற்றம் காரணமாக அக்டோபர் முதல் மார்ச் வரையில் ஆயிரக்கணக்கான பறவைகள் கூட்டம் கூட்டமாக வருகை தந்து இனப்பெருக்கம் செய்து பின்னர் தாயகம் திரும்புகின்றன. Vedanthangal அருகே உள்ள வேடவாக்கம் ஊராட்சியில் வாகனங்களுக்கு உதிரிபாகம் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திலிருந்து வெளியேறும் கழிவுநீர் சுற்றிலும் உள்ள நீர்நிலைகளை பாதிப்பதுடன் நிலத்தடி நீரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக புகார் தெரிவித்து வருகின்றனர். நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
பக்கத்தில் விவசாயம் பண்ண முடியல. இந்த தண்ணியால் பாதிப்பு ஆகுது எல்லாமே. இந்த பார்க்கு கம்பெனி பக்கத்தில் ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. அந்த கம்பெனி வேடவாக்கம் பஞ்சாயத்தில் இருக்குது. அந்த அண்டவாக்கம் ஊராட்சி பஞ்சாயத்தில் அந்த கம்பெனியால் இந்த தண்ணி பூரா கெட்டு எல்லாமே இப்போ விவசாயம் பண்ண முடியல. வேறு ஒன்று குடிநீர் கெட்டு போச்சு தண்ணி, இந்த தண்ணியால்.
இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவு நீரால் Vedanthangal ஏரி நீரும் மாசடைந்து வருவதால் பறவைகள் வருகையும் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மாவட்டத்தின் அடையாளமாக திகழும் வரலாற்று சிறப்புமிக்க Vedanthangal பறவைகள் சரணாலயத்தை பாதுகாக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே வந்து Vedanthangal என்றாலே பறவைகள் சரணாலயம் என்பது india முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. வெளிநாட்டிலிருந்து பல வகையான பல்லாயிரக்கணக்கான பறவைகள் வந்து நம்ம மாவட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் இப்போ வேடந்தாங்கலுக்கு வந்து வரக்கூடிய பறவைகள் அனைத்தும் இப்போ அதோடைய வரவு வந்து குறைவாக உள்ளது. அதற்கு மெயின் காரணம் இந்த தண்ணீர் வந்து சுகாதாரமாக இல்லாத காரணத்தினால பறவைகளுடைய எண்ணிக்கை குறைகிறது. இதை மாநில அரசு, மத்திய அரசு இரண்டும் இதில் வந்து கவனம் செலுத்தி உடனடியாக இந்த பகுதி வாழ் மக்களுக்கும் அந்த பறவைகளுக்கும் தகுந்த பாதுகாப்பை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தொழில் வளர்ச்சி என்பது அத்தியாவசியம்தான். தொழிற்சாலைகளால் பலருக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்தாலும் சுற்றுவட்டார மனிதர்கள் மட்டுமல்ல, நீர்நிலைகள், மண், காற்று உள்ளிட்ட இயற்கை சூழல் பாதிக்காத வகையில் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும்.
மண்ணும் நீரும் கெட்டுப்போனால் விளைச்சல் இன்றி பசி, பட்டினி, பஞ்சம் ஏற்பட்டு உலகமே அழிந்து போகுமே தவிர எதுவும் வளர்ச்சி பாதையில் செல்ல முடியாது. தொழிற்சாலை நடத்துபவர்கள் இதனை உணர்ந்து அரசு மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் சட்டத்திட்டங்களை முறையாக செயல்படுத்தினால் மட்டுமே வளமான சமுதாயத்தையும் ஆரோக்கியமான சுற்றுச்சூழலையும் ஏற்படுத்த முடியும். மாலை முரசு செய்திகளுக்காக மதுராந்தகம் செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி.